வணக்கம் and welcome to Space Time. இது ஒரு நீண்ட விண்வெளி பயணம், விடைகளை தேடி. விண்வெளி சம்மந்தமாக நம்ம எல்லாருக்குமே நிறைய கேள்விகள் இருக்கும். நிறைய பேர் கமெண்ட்ஸில் சில கேள்விகள்லாம் கேட்டிருந்தீங்க. இன்னும் நிறைய பேர் இன்பாக்ஸில் நிறைய எனக்கு மெசேஜஸ் அனுப்பிச்சிருந்தீங்க. இந்த மாதிரி விண்வெளி சம்மந்தமான நம்ம எல்லா கேள்விகளுக்குமே விடைகள் என்ன, ஷார்ட்டாக இதை பற்றின ஆன்சர்ஸும் அதோட எக்ஸ்ப்ளனேஷன்ஸையும் தெரிஞ்சுக்கலாம். ஸ்பேஸ்னா என்ன, பிளானட்னா என்ன, ஸ்டார்ஸுங்கிறது என்ன, இந்த மாதிரி ரொம்ப பேசிக்கான கேள்விகளையும் நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் போக போக அட்வான்ஸ்டாக பிளாக் ஹோல்குள்ளே என்ன இருக்கும், ஒரு நியூட்ரான் ஸ்டாரில் என்ன இருக்குது, ஏன் அது இவ்வளோ டென்ஸாக இருக்குது, இந்த யூனிவர்ஸ் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே இருக்குமா, ஃபாரெவருக்கு அது அப்படி தான் இருக்குமா, இந்த மாதிரி ரொம்ப அட்வான்ஸ்டான டீப்பான கான்செப்ட்ஸையும் பேசலாம். இந்த எபிசோட் ஃபர்ஸ்ட் எபிசோடுங்கிறதுனால நம்ம ரொம்ப பேசிக்லேருந்தே ஆரம்பிப்போம். சரி, முதல் கேள்விக்கு போயிடலாமா? முதல் கேள்வி, விண்வெளினா என்ன, ஸ்பேஸ் அப்படிங்கிறது என்ன? பூமியோட கடல் மட்டத்திலிருந்து நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிற எல்லாத்தையுமே ஸ்பேஸ்ன்னு சொல்லலாம். நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருக்க இந்த லைனை கார்மன் லைன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபெடரேஷன் ஆஃப் ஏரோநாட்டிக் இன்டர்நேஷ்னல் அப்படிங்கிற ஒரு ஆர்கனைசேஷன் தான் இந்த பவுண்டரியை செட் பண்ணியிருக்காங்க. இந்த பவுண்டரி நம்ம பூமியோட வளிமண்டலத்துக்கும் அவுட்டர் ஸ்பேஸ்க்கும் இருக்க ஒரு டிரான்சிஷன்னு சொல்லலாம். ஏரோடைனமிக்ஸ் படி இந்த ஹைட்டுக்கு மேலே ஃப்ளைட்டால் பறக்க முடியாது. அதனால தான் இந்த இடத்துக்கு மேலே இருக்க ரீஜனை ஃபுல்லாக ஸ்பேஸ்ன்னு சொல்கிறாங்க. அவுட்டர் ஸ்பேஸோட temperature minus two hundred and seventy degree Celsius. Big bang அப்படிங்கிற பெருவெடிப்பு பதிமூணு புள்ளி எட்டு பில்லியன் வருடங்களுக்கு முன்னாடி நடந்ததுக்கு அப்புறமா மீதம் இருக்கக்கூடிய ரேடியேஷன்னால வர டெம்பரேச்சர் தான் இது. அடுத்த கேள்வி, ஸ்பேஸ் ஏன் பிளாக்காக இருக்குது? நம்ம அட்மாஸ்பியரில் இருக்க ஏர் மாலிக்யூல்ஸ்லாம் சன்லைட்டை எல்லா டைரக்ஷன்லையும் தெறிக்க விடும். இந்த ஸ்கேட்டர் பண்ணுறதுனால தான் நம்ம பூமியிலேருந்து பார்க்கும்போது ஸ்கையே ப்ளூ கலரில் தெரியுது. இந்த மாதிரி விண்வெளியில் ஏர் மாலிக்யூல்ஸ்லாம் இல்லாத காரணத்தினால எந்த விதமான லைட்டும் ஸ்கேட்டர் ஆகாது. அதனால தான் ரொம்ப பிளாக்காக தெரியுது. இப்போ ஸ்பேஸ் ஏன் பிளாக்காக இருக்குது அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனால் நம்ம ஸ்கை ஏன் ப்ளூவாக இருக்குது? ஏர் மாலிக்யூல்ஸ்லாம் வந்து லைட்டாக ஸ்கேட்டர் பண்ணுதுன்னு நம்ம சொன்னோம். ஆனால் இது ஏன் ப்ளூ கலரில் மட்டும்தான் இருக்கணும், வேறு எந்த கலரில் வேணால் இருக்கலாம் இல்லையா? அதுக்கும் ஒரு ரீசன் இருக்குது. நம்ம நம்ம பார்க்குற லைட் அப்படிங்கிறது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஸ்பெக்ட்ரம் அப்படிங்கிறத சேர்ந்தது. இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஸ்பெக்ட்ரமில் வந்து நிறைய கைண்ட் ஆஃப் வேவ்ஸ் இருக்குது. நம்ம கண்ணால் பார்க்குறது வந்து விசிபிள் லைட் அப்படிங்கிறது மட்டும்தான். கண்ணால் பார்க்க முடியாதது வந்து radio waves, microwaves, X-rays, gamma waves, இந்த மாதிரி வேறு வேறு எனர்ஜி கொண்ட வேவ்ஸ் இருக்குது. இப்போ இந்த விசிபிள் லைட் மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு தெரியும். இந்த விசிபிள் லைட்டை எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ஒரு ரெயின்போ ஃபார்ம் ஆகும்போது பார்த்துருப்போம் என்னென்ன கலர்ஸ்லாம் இதில் இருக்குன்னு. ஒயிட் லைட் அப்படின்னு நம்ம நினைக்கிறது வந்து இந்த மாதிரி வேற வேற கலர் காம்பனன்ட்ஸ் கொண்ட ஒரு லைட் தான். ப்ளூ லைட்டை எடுத்துக்கிட்டோம்னா மற்ற கலர் லைட்ஸை விட அதுக்கு நிறைய எனர்ஜி இருக்கும். ப்ளூ லைட்டுக்கு அதிகமான எனர்ஜி இருக்கிறதுனால ஏர் மாலிக்யூல்ஸில் பட்டு அது ரொம்பவே ஸ்கேட்டர் ஆகும். ஸோ நிறைய தெறிக்கப்படுறதுனால ப்ளூ லைட் தான் அதிகமாக நம்ம அட்மாஸ்பியரை போய் ஹிட் பண்ணுது. அதனால தான் இங்கேருந்து பார்க்கும்போது ஸ்கை ரொம்ப ப்ளூவாக தெரியுது. இப்போ ஸ்பேஸில் நம்ம நின்றுட்டு இருந்தோம்னா, இல்லை ஐஎஸ்எஸ்ல இருக்கிற ஆஸ்ட்ரோநாட்ஸை எடுத்துக்கலாம், அவங்களுக்கு அங்கேருந்து பார்க்கும்போது எப்படி தெரியும்? அவங்களுக்கு வானம் அப்படிங்கிறது ஸ்பேஸ் தானே. மேலே பார்க்கும்போது ஸ்பேஸ் கருப்பாக தான் தெரியும். அவங்க பூமியை நோக்கி பார்க்கும்போது பூமி தான் தெரியுமே தவிர பூமியிலிருந்து நம்ம பார்க்குற ஸ்கை அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா ஸ்கையில் இருக்கிற ப்ளூ லைட் அப்படிங்கிறதே நம்மளுக்கு இங்கேருந்து கிடைக்கிற ஒரு இல்யூஷன் தான். இல்யூஷனுங்கிறத விட இந்த அட்மாஸ்பியரில் இருக்க பார்ட்டிகல்ஸில் ப்ளூ லைட் ஸ்கேட்டர் ஆகி படுறதுனால நம்ம இங்கேருந்து பார்க்கும்போது ப்ளூவாக தெரியுது. ஸோ விண்வெளியிலேருந்து பார்க்கும்போது ஒரு பிளாக்கான பேக்ரவுண்டில் ஸ்டார்ஸை மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடியும். இப்போ உங்களுக்கு இன்னொரு ஒரு கேள்வி வரலாம். சன்செட் அண்ட் சன்ரைஸ் அப்போ நம்ம வானத்தை பார்த்தோம்னா சூரியனுக்கு பக்கத்தில் ரொம்ப ஆரஞ்சாக இல்லைனா பிங்கிஷாக ஒரு ஸ்கையை பார்க்க முடியும் நம்மளால். ஏன் இது மட்டும் இந்த மாதிரி கலரில் தெரியுது? சன்ரைஸ் ஆகும்போதும் செட் ஆகும்போதும் அடிவானத்துக்கிட்ட தான் இருக்கும் சூரியன். இந்த இடத்த ஹரைசான்னு சொல்லலாம். இந்த இடத்துக்கிட்ட சூரியன் இருக்கும்போது அதுலேருந்து வரக்கூடிய லைட்டு அட்மாஸ்பியரில் ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணி வரும். அப்போ அட்மாஸ்பியரில் இருக்க நிறைய ஏர் மாலிக்யூல்ஸில் ஸ்கேட்டர் ஆகும் இந்த லைட்டு. அதனால தான் ப்ளூ லைட் மட்டும் ஸ்கேட்டர் ஆகாமல் மற்ற எல்லா வேவ்லென்ஸும் மற்ற எனர்ஜி லெவலில் இருக்கிற லைட்ஸுமே வந்து ஸ்கேட்டர் ஆகும். இதனால தான் சன்ரைஸும் சன்செட்டும் ரொம்ப கலர்ஃபுல்லாக தெரியுது வானத்தில். இதுக்கு என்ன காரணம்னா வெயில் உச்சியில் இருக்கும்போது நைன்டி டிகிரி ஆங்கிளில் அந்த லைட் ட்ராவல் ஆகி அட்மாஸ்பியருக்குள்ளே வரும். ஆனால் இதுவே அடிவானத்தில் இருக்கும்போது சூரியன்லேருந்து வர வெளிச்சம் ஒரு தேர்ட்டி டிகிரி ஆங்கிள்லையோ இல்லை அதை விட கம்மியான ஆங்கிளில் தான் ட்ராவல் ஆகி வரும். அப்போ நிறைய ஏர் மாலிக்யூல்ஸோட அதை இன்ட்ராக்ட் பண்ணும். இதனால தான் மற்ற ஷார்ட்டர் வேவ்லென்ஸான எல்லோ, ஆரஞ்ச், ரெட் இந்த மாதிரி வேவ்லென்ஸ் எல்லாம் கூட ஸ்கேட்டர் ஆகுது. ஸோ நமக்கு சன்செட் வந்து ஒரு மாதிரி ஆரஞ்சா இல்லைனா ரெட்டிஷாக தான் தெரியுது. அடுத்த கேள்வி, ஸ்பேஸ் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டாக எம்டியாக இருக்கா? இந்த இடத்துல எதுவுமே இல்லையா? ஜென்ரலாக யோசிச்சு பார்த்தா ஸ்பேஸ் அப்படிங்கிறது ரொம்ப எம்டியாக எதுவுமே இல்லாமல் காலியான இடமா தான் எல்லாருமே நினைப்போம். ஆனால் அதுதான் இல்லை. ரொம்ப வெற்றிடம்னு நினைக்கிற ஒரு இடத்துல கூட ஒரு கியூபிக் மீட்டருக்கு பல நூறு ஆட்டம்ஸ் இருக்கும். அதனால் இது ஃபுல்லாகவே எம்டியாக இருக்குன்னு நம்மளால் சொல்ல முடியாது. அடுத்த கேள்வி, ஸ்பேஸில் சவுண்டு கேட்குமா? இப்போ தான் நம்ம சொன்னோம் அங்கே ஏர் மாலிக்யூல்ஸ்லாம் இல்லை அப்படின்னு. அதனால சவுண்ட் வேவ்ஸை டிரான்ஸ்மிட் பண்ணுறதுக்கு எந்த மீடியமும் இல்லாத காரணத்தினால சவுண்ட் வேவ்ஸ் ட்ராவலே ஆகாது. அதனால நம்ம என்ன தான் கத்துனாலும் ஸ்பேஸில் எதுவுமே கேட்காது. ரொம்ப எம்டியாக இருக்க இடத்துலையே சில நூறு ஆட்டம்ஸ் தான் இருக்கும்னு நம்ம சொன்னோம். ஆனால் இது சவுண்ட் வேவ்ஸை டிரான்ஸ்மிட் பண்ணுற அளவுக்கு பத்தாது இல்லையா? அதனால தான் இதை நியர்லி வேக்யூம்னு சொல்லலாம். இந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட ஒன்றும் இல்லை. அதனால சவுண்ட் வேவ்ஸ் ட்ராவல் பண்ணாது. எந்த ஒரு சத்தத்தையும் நம்மளால் ஸ்பேஸில் கேட்க முடியாது. இந்த மாதிரி வீட்டில் இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும்ல, எந்த பிரச்சனையுமே வராது. ஏன்னா யார் பேசுறதுமே யாருக்குமே கேட்காது. கையில் ஃபோன் யூஸ் பண்ணிட்டு இருந்தால் இப்போயே அப்படி தான் இருக்குன்னு சொல்லலாம். யார் கூப்பிட்டாலும் எதுவும் கேட்கறதில்ல, யார் பேசினாலும் ஒன்றும் கேட்க மாட்டேங்குது. சரி, ஜோக்ஸ் அப்பார்ட், அடுத்த கேள்விக்கு போகலாம். கிராவிட்டி அப்படிங்கிறது என்ன? நம்ம ரொம்ப ஹையாக ஜம்ப் பண்ணோன்னா ஏன் திரும்ப கிரவுண்டுக்கே வந்துடுறோம்? ஒரு ஆப்ஜெக்டை ரொம்ப ஃபாஸ்ட்டாக த்ரோ பண்ணால் அது ஏன் மேலே ஸ்பேஸுக்கு பறந்து போகாமல் திரும்ப கீழே வந்து விழுந்துடுது? இதுக்கு காரணம் தான் பூமியோட கிராவிட்டி. இது ஒரு இன்விசிபிள் ஃபோர்ஸ்ன்னு சொல்லலாம். இது எதால் உண்டாகுதுன்னா பூமியோட நிறை, மாசால தான் இந்த கிராவிட்டி உண்டாகுது. ஒரு ஆப்ஜெக்டோட நிறையை பொறுத்து தான் அதோட கிராவிட்டி அப்படிங்கிற ஃபோர்ஸ் வந்து இருக்கும். கிராவிட்டின்னு ஒன்று இல்லைன்னா நம்ம எல்லாரும் ஸ்பேஸில் தான் பறந்துட்டுருக்கணும். இப்போ பூமியில் நம்ம நிலையாக நிற்கிறதுக்கு காரணமே இந்த கிராவிட்டி தான்.
நம்ம பூமி ஏன் ஸ்பேஸில் பறந்து போகாமல் சூரியனை சுற்றி வருது? ஏன்னா சூரியன்கிறது வந்து ரொம்பவும் பெரிய நிறை கொண்ட ஒரு பொருள். அதோட கிராவிட்டியால் நம்ம ஈர்க்கப்பட்டதுனால பூமி அதை சுற்றி வருது. சிம்பிளாக சொல்லணும்னா நிறை கொண்ட எந்த ஒரு பொருளுக்குமே கிராவிட்டி இருக்கும். மனுஷங்களுக்கே கிராவிட்டி இருக்குமானா இருக்கும், ஆனால் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஒரு ரெண்டு பொருள் இருக்குன்னா அதோட மாசை பொறுத்து தான் ஈச் அதர் மேலே அது ஏற்படுத்துகிற ஃபோர்ஸ் அப்படிங்கிறது முடிவாகும். ரெண்டு ஆப்ஜெக்ட்ஸ்க்கு நடுவில் இருக்கிற கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் அப்படிங்கிறது எதை டிபெண்ட் பண்ணியிருக்கும்னா இந்த ரெண்டு ஆப்ஜெக்ட்ஸோட நிறையை மட்டும் இல்லை, அதுக்கு நடுவில் இருக்க டிஸ்டன்ஸையும் டிபெண்ட் பண்ணியிருக்கும். ரொம்ப கிட்ட இருந்தால் அந்த ஃபோர்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். தூரமாக போக போக இந்த ஃபோர்ஸ் குறைஞ்சிக்கிட்டே வரும். இப்போ சூரியன் ரொம்ப தூரமாக தான் இருக்குது, இருந்தாலுமே அதோட கிராவிட்டி வந்து பூமியை இழுத்து வச்சிருக்குன்னா அந்த அளவுக்கு சூரியனோட நிறை ரொம்ப பெருசுன்னு அர்த்தம். இதை தான் நம்ம Newton's universal law of gravitation சொல்கிறோம். நியூட்டனை பற்றி நம்ம கண்டிப்பாக தனியாக இன்னொரு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா அவர் ஆப்பிள் விழுந்து இதை கண்டுபிடிச்சாரு கிராவிட்டியை அப்படின்ற கதை எல்லாமே கொஞ்சம் உண்மை கிடையாது. அதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம தனியாக இன்னொரு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த கேள்வி, நிலா ஏன் பூமியில் விழாமல் பூமியை சுற்றி வருது? பூமிக்கு கிராவிட்டி இருக்குது, அதனால தான் நிலவை நம்ம பிடிச்சி வச்சுருக்கோம். இருந்தாலும் நிலா வந்து ஒரு பர்டிகுலர் ஸ்பீடில் நம்மளை சுற்றி வருது. இதில் ஒரு பேலன்ஸ் இருக்குது. பூமி வந்து நிலாவை இழுக்கிறதும் நிலா வந்து ஒரு ஸ்பீடில் நம்மளை சுற்றி வரதும். இதை விட ஸ்பீடாக நிலா சுற்றுனா ஸ்பேஸில் வந்து ஃப்ளோட் ஆகி போயிடும், வெளியில் எஸ்கேப் ஆகி ஸ்பேஸில் போயிடும். அதை விட ஸ்லோவாக சுற்றுனா பூமி இழுத்துக்கும், ஸோ பூமியில் வந்து விழுந்துடும். இது ரெண்டுமே நடக்காமல் ஒரு பேலன்ஸில் இருக்கிறதுனால தான் நிலவு வந்து பூமியை சுற்றி வருது. அடுத்த கேள்வி, கிராவிட்டிலேருந்து எஸ்கேப் ஆகி நம்மளால் வெளியில் போக முடியுமா? நம்ம ஒரு மலை மேலே நின்றுட்டுருக்கோம்னு நினச்சிக்கலாம். ஒரு பாலை கையில் வச்சுட்டு தூக்கி போடுறோம். தூக்கி போடும்போது அது கீழே தான் வந்து விழும். இன்னும் கொஞ்சம் ஃபோர்ஸாக தூக்கி போட்டால் இன்னும் கொஞ்சம் தள்ளி போய் விழும். இன்னும் ஃபோர்ஸை அதிகப்படுத்தினா இன்னும் கொஞ்சம் தள்ளி போய் விழும். இதே மாதிரி ஃபோர்ஸை அதிகப்படுத்திக்கிட்டே இருந்தோம்னா ஒரு ஸ்டேஜில் அது பூமியை விட்டே வெளியில் போய், பூமியோட கிராவிட்டியை விட்டே வெளியில் போய் ஸ்பேஸுக்கே போயிடும், பூமியை சுற்றி வரும். இந்த மாதிரி ஒரு லாஜிக் தான் நம்ம ராக்கெட்ஸ்லாம் லான்ச் பண்ணும்போது நடக்குது. அந்த ராக்கெட்ஸ் அவ்வளோ வேகமாக போகிறதுனால அது பூமியோட கிராவிட்டிலேருந்து எஸ்கேப் ஆகி பூமியவே சுற்றி வர மாதிரி ஸ்பேஸுக்கு போயிடுது. எவ்வளோ ஸ்பீடாக இந்த ராக்கெட்ஸ் கிளம்புனா இந்த பூமியோட கிராவிட்டிலேருந்து வெளியில் போக முடியுமோ இந்த ஸ்பீடை தான் நம்ம எஸ்கேப் வெலாசிட்டி அப்படின்னு சொல்கிறோம். இந்த எஸ்கேப் வெலாசிட்டி பூமிக்கு approximately eleven kilometres per second. இந்த வீடியோவோட கடைசி கொஷின், பிளானட் அப்படிங்கிறது என்ன? முன்னெல்லாம் பிளானட்னா என்னன்னு நினச்சோம். சூரியனை சுற்றி வர எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அது ஒரு பிளானட் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஆஸ்ட்ராய்ட்ஸ் மாதிரி இர்ரெகுலரான ஷேப்பில் இருக்குன்னு வச்சுக்கலாம், அதை பிளானட்னு நம்ம கூப்பிட்டதில்லை எப்பயுமே. அதனால ரவுண்டாக கோல வடிவத்தில் ஸ்பெரிக்கலாக இருக்கிற ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாம் நம்ம பிளானட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம்.
இது உண்மையாக இருந்தால் ப்ளூட்டோவும் ஒரு பிளானட்டாக இருந்திருக்கணும். ஆனால் கண்டிப்பாக நம்ம ப்ளூட்டோவை பற்றி தனியாக ஒரு வீடியோ போட போகிறோம் எக்ஸ்க்ளூசிவாக. அது எப்போனா நம்ம அந்த பிளானட்ஸை பற்றி ஒரு சீரீஸ் ஆஃப் வீடியோஸ் போய் போட்டுட்ருக்கோம் இல்லையா, அது முடிஞ்ச உடனே கண்டிப்பாக ப்ளூட்டோக்காகவே ஸ்பெசிஃபிக்காக ஒரு வீடியோ இருக்குது. ஏன்னா இங்கே நமக்கே தெரியும் ப்ளூட்டோவோட ஃபேன்ஸ் ரொம்ப நிறைய பேர் இருக்காங்க. ஏன் அதை பிளானட் லிஸ்ட்லேருந்து தூக்கிட்டாங்க, எதனால், என்ன காரணம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் அதை பற்றி இன்னும் டிபேட் பண்ணிட்டு நிறைய பேர் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ப்ளூட்டோவை பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோ போடலாம். ஆனால் இந்த பிளானட் அப்படிங்கிறத பற்றி ஒரு டெஃபினேஷன் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அது அது வந்து நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பிளானெட் அப்படிங்கிற ஒரு க்ரீக் வேர்ட்லேருந்து வந்தது தான் பிளானட்டுங்கிற வார்த்தை. இதுக்கு அர்த்தம் வாண்டரர் அப்படின்னா அலைந்து திரிபவர்னு அர்த்தம். ஏன்னா அப்போதைக்கு நம்ம டெலஸ்கோப் மூலமாகவோ இல்லை வெறும் கண்ணாலேயோ பார்க்குறப்ப ரொம்ப பளிச்சுன்னு இருக்க சில புள்ளிகள் மட்டும் புரியாத ஒரு பாதையில் போய் வரதை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. சிக்ஸ்டீன்த் அண்ட் செவன்டீன்த் செஞ்சுரியில் கோப்பர்னிக்கஸ், கலீலியோ, கெப்லர் போன்ற சயின்டிஸ்ட்ஸ் எல்லாம் பிளானட்ஸ் எல்லாம் சூரியனை சுற்றி வருது அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணாங்க. நைன்டீன் தேர்ட்டியில் ப்ளூட்டோன்ற ஒரு பிளானட்டை கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அது ரொம்ப நாளாக பிளானட்டாக தான் இருந்தது. டூ தௌசண்ட் சிக்ஸில் இன்டர்நேஷ்னல் அஸ்ட்ரானமிக்கல் யூனியன் அப்படிங்கிற ஆர்கனைசேஷன் இதை மாற்றி அமைக்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தா ப்ளூட்டோ சைஸ்லேயே நிறைய ஆப்ஜெக்ட்ஸை வந்து நம்ம அவுட்டர் சோலார் சிஸ்டமில் கண்டுபிடிச்சோம். நம்ம கைப்பர் பெல்ட், ஊட் கிளவுட் இந்த மாதிரிலாம் ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருப்போம். அதெல்லாம் நீங்கள் பார்க்கலன்னா போய் பார்க்கலாம் இந்த சேனலில். ஸோ இந்த நேரத்தில் தான் பிளானட் அப்படிங்கிற ஒரு டெஃபினேஷனையே மாற்ற வேண்டிய கட்டாயத்துக்கு வராங்க. சரி, பிளானட்டுங்கிறது சூரியனை சுற்றி வருது ஃபஸ்ட்டு நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் அது கோல வடிவத்தில் ஸ்பெரிக்கலாக இருக்கணும். மூணாவதாக ஒரு கண்டிஷன் இங்கே ஆட் ஆகுது. அது என்னென்னா, ஒரு பிளானட் அப்படிங்கிறது தன்னோட சைஸில் இருக்கிற ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாத்தையும் அதோட வழியிலிருந்து துரத்தி விட்டுருக்கணும். ஒன்று, அது வந்து அந்த ஆப்ஜெக்ட்ஸை இழுத்து நிலவாக வச்சுருக்கணும். அப்படி இல்லைன்னா அதோட பாதையை கிளியர் பண்ணியிருக்கணும். இந்த க்ரைட்டீரியாவில் தான் ப்ளூட்டோ வந்து பிளானட் அப்படிங்கிற தகுதியை இழக்குது. ப்ளூட்டோவோட நிலவான சேரன் ப்ளூட்டோவில் பாதி சைஸில் இருக்குது. அப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்து சம்டைம்ஸ் டபுள் பிளானட் அப்படின்னு கூட கூப்பிடுவாங்க. பிளானட்டோட பாதி சைஸில் ஒரு நிலவுங்கிறது வேறு எந்த பிளானட்டுக்குமே கிடையாது நம்ம சோலார் சிஸ்டமில். இப்போ ஜூபிட்டருக்கு, சாட்டருக்குலாம் நிறைய நிலவுகள் இருந்தாலுமே அது ஜூபிட்டரோட சைஸ் எல்லாம் கம்பேர் பண்ணும்போது ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. ஆனால் ப்ளூட்டோக்கு மட்டும்தான் அதில் பாதி சைஸில் ஒரு நிலவு இருக்குது. இன்டர்நேஷ்னல் அஸ்ட்ரானமிக்கல் யூனியன் கொடுக்குற டெஃபினேஷன் படி மூணு விஷயங்கள் இருக்கணும் ஒரு ஆப்ஜெக்ட் பிளானட்டாக இருக்கிறதுக்கு. முதல் விஷயம், அது சூரியனை சுற்றி வரணும். ரெண்டாவது விஷயம், அது எந்த அளவுக்கு பெருசாக இருக்கணும்னா அதோட கிராவிட்டியால் அது ஒரு ரவுண்டு ஷேப்புக்கு வந்திருக்கணும், ஒரு ஸ்பெரிக்கலான கோல வடிவத்தில் அது இருக்கணும். மூணாவது விஷயம், அதோட நெய்பர்ஹுட்டை அது கிளியர் பண்ணியிருக்கணும். அப்படின்னா அது போகிற பாதையில் இருக்க மற்ற ஆப்ஜெக்ட்ஸ் இல்லை டெப்ரின்னு சொல்லக்கூடிய சோலார் சிஸ்டம் உருவானப்ப மிச்சமான பொருட்கள்லாம் அது கிளியர் பண்ணியிருக்கணும் அதோட பாதையிலேருந்து.
இந்த மூணு விஷயங்களில் ப்ளூட்டோ ரெண்டு விஷயத்தை மட்டும்தான் செய்யுது. முதல் ரெண்டு விஷயம் ஓகே, மூணாவது விஷயம் அதோட பாதையை கிளியர் பண்ணியிருக்கணும். இந்த விஷயம் தான் ப்ளூட்டோ செய்யாதது. இது வந்து கைப்பர் பெல்ட் அப்படிங்கிற ரீஜனில் தான் இருக்குது. இந்த ரீஜனில் ப்ளூட்டோ மாதிரியே இன்னும் நிறைய பொருட்கள் இருக்குது. பிளானட்டுக்கு தேவையான ரெண்டு க்ரைட்டீரியா அந்த மற்ற பொருட்கள்கிட்டையும் இருக்குது. ஆனால் இந்த பொருட்கள் எல்லாமே தன்னோட நெய்பர்ஹுட்டை கிளியர் பண்ணல. அதை சுற்றி நிறைய டெப்ரி, மற்ற சின்ன சின்ன நிலவுகள், பொருட்கள்லாம் இருக்குது. அதனால் ப்ளூட்டோவை நம்ம பிளானட் கேட்டகரியில் சேர்த்தோன்னா இந்த மாதிரி மற்ற ஆப்ஜெக்ட்ஸையுமே நம்ம சேர்க்க வேண்டியதாக இருக்கும். இதனால் ப்ளூட்டோவை ஒரு டுவார்ஃப் பிளானட் அப்படிங்கிற ஒரு புதுசாக ஒரு டைட்டில் கொடுத்து அதை வந்து ஒரு சிறுகோள் அப்படின்னு ஆக்குனாங்க. இந்த விண்வெளி வினாக்களும் விடைகளும் இந்த சீரீஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி விண்வெளி சம்மந்தமான உங்களுக்கு இருக்கிற கேள்விகளை கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நம்ம அடுத்த எபிசோடில் அதை பற்றிலாம் கண்டிப்பாக பேசலாம். ஸ்பேஸை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. Stay curious and keep exploring with me. This is Saranya and இது நம்ம ஸ்பேஸ் டைம்.